அதுவரை ஹிந்து மத தெய்வங்களிடம் வேண்டிக் கொண்டது போலவே உலக வாழ்க்கையில் அது வேணும் இது வேணும் கஷ்டம் போகணும் என்று ரொம்ப உசந்தால் ஞானம் வரணும் வைராக்கியம் வரணும் என்று இந்த பௌத்த ஜைன மூர்த்திகளையும் வேண்டிக் கொள்வதோடுதான் நின்று போயிருப்பார்கள். அவர்களுடைய ஐடியலை நாமும் பிராக்டிகலில் செய்ய வேண்டும் என்று ஆரம்பித்திருக்க மாட்டார்கள். பொதுஜன மனப்போக்கு இப்படித்தான். இப்படி வேண்டி வரம் பெறுவது என்றால் அப்போது கர்ம பல தாதாவான ஈஸ்வரன் இருந்துதான் ஆக வேண்டும். கர்மாவுக்கு எவன் பலன் தருகிறானோ அவன்தானே நாம் வேண்டுகிற பலனை தரவும் முடியும். அதாவது அந்த இரண்டு மதங்களும் கர்ம பல தாதாவான ஈஸ்வரனாக இல்லாமல் லட்சியத்துக்கு போக வழிகாட்டும் லட்சிய புருஷர்கள் என்ற முறையிலேயே பூஜா மூர்த்திகளை வைத்தாலும் ஜனங்கள் என்னவோ அவற்றை ஹிந்து மதத்தில் உள்ள ஈஸ்வரனின் அநேக மூர்த்திகள் போலவே நினைத்து இஷ்ட காமிய பலனுக்காகத்தான் வழிபட்டு வந்தார்கள். இது இப்படியே போனதில் அப்புறம் அந்த மத தலைவர்கள் ஹிந்து மதத்தில் ஒவ்வொரு பலனுக்கு ஒவ்வொரு தெய்வம் என்றிருக்கிற மாதிரி தாங்களும் தெய்வங்களை ஏற்படுத்தும் வரையில் போக வேண்டியது ஆயிற்று. ஹிந்து மத தெய்வங்களுக்கு பெயர் மாற்றியோ அல்லது அதே பெயரிலேயோ தங்கள் மதங்களிலும் எடுத்துக்கொள்ளும்படி கூட ஏற்பட்டது. உத்தேசம் வேறு நடைமுறை வேறு என்று இருந்தபோதிலும் உத்தேசித்தபடியே நடக்கிற மாதிரி காட்டுக்கொண்டு நடைமுறைக்கு வளைந்து கொடுத்து கொண்டு போவதென்றால் அது மதத்திற்கு பெரிய குறைவல்லவா? அந்த மதத்தில் இருப்பதாக சொல்லிக் கொள்பவர்களுக்கும் குறைதானே. இப்படி அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முற்பட்ட காலத்தில் இருந்தது அப்பட்டமான லோகாயதம். இந்த மதங்களெல்லாம் போக அப்பட்டமான நாஸ்திகமும் சார்வாகம் என்ற பெயரில் இருந்தது. இதுவரை சொன்ன எல்லா மதங்களிலும் சம்சாரம் ஒரு பந்தம் என்று வைத்து அதில் இருந்து நிவிருத்தி பெறுவதற்கு வழிகள் சொல்லிற்று. ஒவ்வொன்றிலும் உயர்ந்த தத்துவங்கள் இல்லாமல் இல்லை. இவற்றுக்கெல்லாம் மாறாக சம்சாரம் பந்தம் என்றும் அதில் இருந்து மோட்சம் பெறுவதே லட்சியம் என்றும் சொல்லாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இருக்கும்படி சொன்ன மதம்தான் சார்வாகம். சாரு என்றால் அழகானது, இனிமையானது. வாகம் என்றால் வாக்கியம். கேட்க இனிமையாக உள்ள வாக்கியமே சார்வாகம். விரதம் வேண்டாம், உபவாசம் வேண்டாம், தத்துவங்களை சிந்தனை பண்ணி குழப்பிக் கொள்ள வேண்டாம், நன்றாக தின்று கொண்டு குடித்துக் கொண்டு போகங்களை அனுபவியுங்கள் என்று சொன்னால் கேட்க நன்றாகத்தானே இருக்கிறது. அதனால் சார்வாகம் என்று பெயர். சாமியாவது பூதமாவது ஆத்மாவாவது அதெல்லாம் ஒன்றுமில்லை. அவை கண்ணுக்கு தெரிகிறதா என்ன? கண்ணுக்கு உடம்பு தெரிகிறது, லோகம் தெரிகிறது. இந்த உடம்புக்கு சௌக்கியமாக இந்த லோகத்தில் இருந்து என்ன எல்லாம் எடுத்துக்கொள்ள முடியுமோ எடுத்துக்கொண்டு அனுபவியுங்கள். வேறே மதமும் வேண்டாம், மண்ணாங்கட்டியும் வேண்டாம் என்பது அந்த மதம். தேவகுருவான பிரகஸ்பதிதான் அசுரர்கள் நல்ல வழிக்கு வந்துவிடாமல் செய்வதற்காகவே இப்படி ஒரு மதத்தை உருவாக்கி பிரச்சாரம் செய்தார் என்பார்கள். அதனால் அதற்கு பார்ஹஸ்பதம் என்றும் பேர். முன்னேயே சொன்னேன். பரலோகத்தை பற்றிய பேச்சே இல்லாமல் இந்த லோகத்துடனேயே முடிந்து விடுவதால் லோகாயதம் என்று பொதுவாக சொல்வார்கள். தமிழில் உலகாயதம், மெட்டீரியலிசம் என்கிறார்களே அது. அசுரர்களை உத்தேசித்து பண்ணிய இந்த மதமும் ஜனங்களுக்கு உள்ளேயே ஆசுர விருத்திகள் நுழைந்துவிட்ட கலிகாலத்தில் நம் தேசத்தில் கொஞ்சம் இருந்து வந்தது. வேதத்தை ஒப்பியும் வேதாந்தத்தை ஒப்பாத மதங்கள். இப்படி ஜைனம், பௌத்தம், சார்வாகம் ஆகியவற்றைப் போல் வேதத்தை அடியோடு ஆட்சேபிக்காமல் வேத பிராமாண்யத்தை, வேதம் சத்திய பிரமாணம் உடையது என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இதில் ஒவ்வொரு அம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதுவே எல்லாம் என்று சித்தாந்தம் பண்ணி மற்ற அம்சங்களை கண்டனம் செய்த மதங்களும் இருந்தன. முக்கியமாக இந்த மதஸ்தர்கள் எல்லாரும் வேதங்களின் பரம தாத்பரியமாக வேதாந்தத்தில் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை சொல்லி அந்த ஐக்கியத்தை ஆத்ம சாட்சாத்காரத்தில் அனுபவிப்பதுதான் மோட்சம் என்று இருப்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆத்மாவை பற்றி கொஞ்சம் கூட புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கான காரியங்களில் ஆரம்பித்து அடியில் இருந்து நுனிவரை இன்டகிரேட்டாக சம்யுக்தமாக ஒன்று சேர்த்து தரும் சனாதன தர்மத்தின் கட்டுக்கோப்பை பங்கப்படுத்தி ஏற்பட்ட இந்த மதங்களும் அப்போது வெவ்வேறு அளவில் பரவியிருந்தன. இவற்றில் விஷய ஆராய்ச்சி என்ற முறையில் சிறப்பு பெற்றவை சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம், மீமாம்சை என்ற ஐந்து. யோகத்தில் சாங்கியத்தின் விஷய ஆராய்ச்சியோடு சாதனா மார்க்கமும் சிறப்பாக சேர்ந்து இருக்கிறது. ஆனாலும் எல்லாமே சனாதன தர்மத்தின் சார தத்துவத்துக்கு கிட்டே போகாதவைதான். இந்த ஐந்தில் கிருஷ்ண பரமாத்மாவே திட்டியுள்ள மீமாம்சை இந்த சமயத்தில் மறுபடி பிரபலமாகி வந்தது. சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம் ஆகியவை அறிவாளிகளான சிலரால் மட்டும் பின்பற்றப்பட்டன. கர்ம அனுஷ்டான மயமான மீமாம்சை மட்டும் ஓரளவு கணிசமான பிராமண சமூகத்தினரின் அனுஷ்டானத்தில் இருந்து வந்தது. அக்னிஹோத்திரம், யஜ்ஞங்கள் முதலான கர்மங்களைச் சொல்லும் அந்த சாஸ்திரத்தில் வேதத்தின் அர்த்தத்தை விசாரிப்பதில் நிறைய அறிவு ஆராய்ச்சியும் சேர்ந்து இருந்ததால் அதற்கு பிராமணர்களிடையே ஓரளவு நல்ல ஃபாலோயிங் இருந்ததாக தெரிகிறது. ஆனாலும் அந்த ஜாதியிலேயே இன்னொரு பகுதி பௌத்த மதத்தை தழுவியிருந்ததும் தெரிகிறது. வேதாந்தம் ரொம்பவும் நலிவுற்று, ஆனாலும் நான் சொன்னாற்போல அடியோடு போய்விடாமல் மூச்சை கையில் பிடித்து கொண்டிருந்த காலமாக இருந்ததால் கர்மாவில் மட்டும் நிறைய காண முடியாமல் மெட்டாபிசிக்ஸ் என்கிறார்களே, அப்படிப்பட்ட பௌதிக அதீதமான உண்மைகளில் ஈடுபட்டு பார்க்க விரும்பிய பிராமணர்கள் பௌத்தத்திலும் அப்டிராக்ட் மெடிடேஷன், கலப்படமில்லாத ஸ்வச்சமான தியான விசாரத்துக்கு இடம் இருப்பதால் அதில் போனார்கள். வைதிக கர்மானுஷ்டானங்களுக்கு முக்கியமான அதிகாரிகளாக ஆதி காலத்தில் இருந்து இருந்து வந்துள்ள பிராமணர்களில் பல பேர் அதை விட்டுவிட்டு பௌத்தத்துக்கு போனதால்தான் சங்கர விஜயங்களில் கொஞ்சம் அதிசயோக்தியாகவே அப்போது தேவர்கள் போய் பரமேஸ்வரனிடம் யாக என்ற சப்தத்தை கேட்டாலே எல்லாரும் காதை பொத்திக் கொள்ளும் துர்த்தசை ஏற்பட்டு விட்டதென்று முறையிட்டதாக சொல்லியிருக்கிறது. அக்கால வழிபாட்டு முறைகள் பொது ஜனங்களை பொறுத்தமட்டில் ஆலய பூஜைதான் மதம் என்று பார்த்தோமல்லவா? அது அந்த காலத்தில் எப்படி இருந்ததென்றால், காளிபாகம், காளாமுகம், பைரவம் என்றெல்லாம் ஒரு பக்கம் குரூர உபாசனைகள் புத்துயிர் பெற்றிருந்தன. சக்தி உபாசனையில் வாமாச்சாரம் என்பதாக ஆபாசமான அனுஷ்டானங்கள் தலைதூக்கின. வைஷ்ணவ தந்திரங்கள் சிலவற்றிலும் இப்படிப்பட்ட சமாச்சாரங்கள் சேர்ந்திருந்தன. ஆபாசமான அனுஷ்டானம் என்று நான் உசந்த பெயர் கொடுத்து சொல்வதில் இருந்தே இந்த யுகத்தில் எப்படி கெட்டதே நல்லது மாதிரி வேஷம் போட்டுக் கொள்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். பலி கொடுப்பது, கள்ளு நிவேதனம், ஸ்திரீ புருஷ அனுபோகம் முதலானவற்றுக்கு கூட உசந்த தத்துவ லேபிள் ஒட்டி இது ஆத்ம ஸ்ரேயஸான மார்க்கம் என்று பிரச்சாரம் பண்ணுவதாக ஏற்பட்டிருந்தது. மனுஷ்ய ஜாதி தோன்றின நாளாக ரிஃபைன்மெண்ட், பக்குவமான பண்பாடு உள்ளவர்கள், இல்லாதவர்கள் என்று இரண்டு வகையினரும் இருந்துதான் இருப்பார்கள். ரிஃபைன்மெண்ட் போதாதவர்கள் பலி, கள்ளு, கூத்தாட்டம் என்று வழிபாடும் பண்ணியிருப்பார்கள். இருப்பார்கள் என்ன, இருந்தார்கள் என்றே சொல்லும்படியாக எல்லா தேச ஆதிவாசிகள் விஷயமாகவும் பார்க்கிறோம். இன்றைக்கும் இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். யாரானாலும் நமக்கும் லோகத்துக்கும் மூலமாக ஒரு சக்தி இருக்க வேண்டும் என்று தோன்றி அதை வழிபட வேண்டும் என்று நினைக்கும் போது அவரவருக்கு பிடித்த மாதிரியே அதையும் ரூபம் கொடுத்து பார்ப்பது, அவரவருக்கு பிடித்தபடியே அதற்கும் நைவேத்தியம் செய்வது, மற்ற உபசாரங்கள் செய்வது என்று ஏற்படுகிறது. இதிலேதான் ரிஃபைன்மெண்ட் இல்லாதவர்கள் ஒரு விதமாக வழிபாடு செய்வது. இதில் வேடிக்கை என்னவென்றால், மனுஷ்ய ஜாதியில் இருப்பது போலவே தேவ ஜாதிகளிலும் ரிஃபைன்மெண்ட் போதாத தேவதைகள் இருக்கின்றன. ஈஸ்வரன் தன்னுடைய விளையாட்டில் இந்த மாதிரியான மனுஷ்யர்கள் இதே மாதிரியான தேவதைகளிடம் பக்தி கொண்டு இருவருக்கும் பிடித்த விதத்தில், ஆனால் ரிஃபைண்டாக இருப்பவர்கள் அருவருக்கிற விதத்தில் வழிபாடு செய்ய வைக்கிறான். அந்த லெவலில் அம்மாதிரியான வழிபாட்டை தப்பென்று சொல்வதற்கு இல்லை. ஆனாலும் உக்கிர தேவதை, சூத்திர தேவதை என்றெல்லாம் சொல்லும்போது கூட அதை தேவதை என்றுதான் சொல்கிறோமே தவிர அசுர ஜன்மாவாக சொல்லவில்லை.
அதனால் எத்தனை ரிஃபைன்மெண்ட் குறைவாக வழிபாடு அமைந்தாலும் அசுரத்தனம் என்று சொல்கிற அளவுக்கு அதில் ஹிம்சை, கேளிக்கை முதலானவை போகுமானால் அது தப்புதான். நான் சொன்ன அந்த காலத்தில் என்ன ஆயிற்று என்றால், ரிஃபைன்மெண்ட் இல்லாத உபாசனா முறைகளையும் ரிஃபைன்டு மாதிரி வேஷம் போட்டு காட்ட வேண்டும் என்று அவற்றை ஆத்மஸ்ரேயோ மார்க்கங்களாக வர்ணித்து சாஸ்திரங்கள் செய்யப்பட்டன. நாகரிகம் தெரியாதவர்கள் தங்களுக்குள் ஏதோ பண்ணிக்கொண்டு போவதாக நிற்காமல் அவற்றுக்கும் நாகரிக வேஷம் போட்டு நாகரிகமான சமூகத்தையும் அவற்றில் இழுப்பதற்கு பிரயத்தனங்கள் செய்யப்பட்டன. நமக்கு வெறுக்கத்தக்கவையாகவும் பயங்கரமாகவும் அருவருப்பாகவும் உள்ள சில சாதனைகளை சில தந்திர யோக சாஸ்திரங்களிலும் சொல்லியிருக்கிறது. அவற்றை சிலர் அபியாசம் செய்து வாஸ்தவமாகவே ஒரு சக்தியையோ சித்தியையோ பெற்றிருப்பது கூட உண்டுதான். ஆத்ம சம்பந்தமான சில பிரயோஜனங்களை கூட அவர்கள் இப்படி பெற்றாலும் பெறலாம். ஆனாலும் இது கரணம் தப்பினால் மரணம் என்கிற மாதிரியான ஆபத்தான மார்க்கம். குரூர தேவதா உபாசனையில் கொஞ்சம் தப்பினால் கூட அந்த தேவதையே அடித்து போட்டு விடுவதைப் போல இந்த விதமான யோக சாதனையிலும் கொஞ்சம் தப்பு வந்தால் கூட அடியோடு ஆத்மஹானிதான் ஏற்படும். இந்திரிய சுகத்தில் ஒரே வழுக்காக தடாலென்று இழுத்துவிடக்கூடிய அபியாசங்களை கொஞ்சம் கூட மனசில் விகாரமே ஏற்படாமல் பண்ணி ஜெயிப்பது என்பது ரொம்பவும் சிரமசாத்தியமாகவே இருக்கும். கத்தி முனையில் நடப்பது மாதிரியான இத்தகைய சாதனைகள் அவசியமே இல்லை.